அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அகில இந்திய அளவிலும் அகில இந்திய அளவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளும் தமிழக அரசும் இன்றைக்கு அனைத்து பணியிடங்களையும் தனியார் மயமாக்கி கொண்டிருப்பதை நாம் வன்மையாக எதிர்க்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் மத்திய அரசு பெரும்பான்மையான துறைகளில் தனியார் மயத்தை புகுத்தி நிரந்தர பணியிடங்களை எல்லாம் அழித்து வருகிறது. அதன்படியே 1992ஆம் ஆண்டு முதல் ஜீரோ பட்ஜெட் என்று அறிவித்து 1992ஆம் ஆண்டு அலுவலக உதவியாளர்கள் ஆட்குறைப்பு செய்தார்கள். அதை போலவே ஒவ்வொரு மாநிலங்களிலும் மருத்துவமனை, ஆங்காங்கே இருக்கின்ற தலைமைச் செயலகம், பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை போன்ற பெரும்பான்மையான துறைகளில் அவுட்சோர்சிங் முறையை கொண்டு வந்து நிரந்தர பணியிடங்களை அழித்து வருகிறார்கள். இதன் வாயிலாக ஒவ்வொரு மாநிலத்திலும் மிகப்பெரிய அளவில் டி குரூப் பணியாளருடைய பணியிடங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஐஏஎஸ் ஒரு துறைக்கு உருவாக்க வேண்டுமானால் அந்த ஐஏஎஸ் உருவாக்குவதற்காக ஒரு ஓட்டுநரையும் ஒரு அலுவலக உதவியாளரையும் சரண் செய்து அந்த பணியிடத்தை பெறுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் வருகின்ற ஆட்சியாளர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசில் இருக்கின்ற அனைத்து காலி பணியிடங்களையும் நாங்கள் நிரப்புவோம் என்று வாக்குறுதி கொடுக்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை நிறைவேற்றுகிறார்களா என்று எதிர்பார்த்தால் நிறைவேற்றுவதில் அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பது தெரியவில்லை. மக்களிடம் ஓட்டை பெற்றுவிட்டு அந்த மக்களுக்கு வேலை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஆனால் வேலை கொடுக்காமல் ஒரு தனி மனிதனை வளர்ச்சி பெறுவதற்காக உருவாக்கி வருகிறார்கள். இது மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வாக்களிப்பவர் நாங்கள், எங்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதற்காகத்தான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் ஆட்சி பீடத்திற்கு வந்தவுடன் அதிகாரத்திலே இருந்து கொண்டு மேலே இருக்கின்ற அதிகாரிகள் சொல்வதை மட்டுமே நீங்கள் கேட்டு டி குரூப் பணியாளர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடங்களை அழித்து வருவது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. கல்வித்துறை எல்லா இடங்களிலேயும் துப்புரவு பணியாளர்கள் இருந்தார்கள். இப்பொழுது அந்த கல்வித்துறையிலே இருக்கின்ற மைதானங்களை சுத்தம் செய்வதற்கு இன்றைக்கு ஒப்பந்த அடிப்படையிலேயே பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறது. இதுபோன்று ஒவ்வொரு துறையும் நாம் எடுத்துக்காட்டாக சொல்லிக்கொண்டே போகலாம். இதன் சார்பாக நேற்று பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர்களை அகில இந்திய தலைவர் என்ற முறையிலும் தமிழ்நாடு மாநில தலைவர் எஸ். மதுரம் அவர்களும் நேரில் சந்தித்து அங்குள்ள பிரச்சனை என்னவென்றால், மற்ற இடங்களில் இருப்பது போல அல்லாமல் டி பிரிவு என்று தனியாக சொல்லாமல் ஜெனரல் ஜெனரல் என்று வைத்துக்கொண்டு அனைத்து பணியாளரும் ஜெனரல் என்ற அடிப்படையிலேயே அதிலே நாங்கள் டி குரூப் பணியிடத்தை செய்கிறோம் என்ற நிலை இருக்கிறது. அங்கே இருக்கின்ற ஊழியரிடத்தில் கேட்கின்ற பொழுது இங்கே பல்வேறு கஷ்டங்கள் இருக்கின்றன. பழைய ஓய்வு திட்டம் இன்னும் வரவில்லை, தனியார் மயத்தை புகுத்தி வருகிறார்கள், பதவி உயர்வு கொடுக்கப்படுவதில்லை, காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவதில்லை போன்ற நிறைய பிரச்சனையை பற்றி சொன்னார்கள். அந்த மாநிலத்துடைய மாநில தலைவரை அழைத்து கொண்டு மாண்பு முதலமைச்சரை சந்தித்து அங்கே அரசு செயலாளர் மூவரையும் வைத்துக்கொண்டு நாம் பாண்டிச்சேரி ஊழியருடைய குறைகளை எடுத்துரைத்தோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களும், நானும் உங்கள் ஜாதிதான், நான் அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் இது யூனியன் பிரதேசம், யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசிடம் ஒவ்வொன்றையும் கேட்டு பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்படி நாங்கள் மத்திய அரசிடம் கேட்கின்ற பொழுது மத்திய அரசு ஒவ்வொரு ஸ்கீம் என்று ஆரம்பித்து அதிலே அவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலேயே எங்களுக்கு சம்பளத்தை வழங்குகிறார்கள். இதனை நாங்கள் டி பிரிவை விடாமல் கேட்டு பெற வேண்டும் என்ற நிலையில்தான் நாங்களும் அரசும் இருக்கிறது. நீங்களும் மத்திய அரசிலே வாதாடுங்கள், வாதாடி பெற்று தாருங்கள், நானும் உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக பாண்டிச்சேரியுடைய நிலை இப்படி இருக்கிறது. வட இந்தியாவிலே பெரும்பாலும் இந்த ஒப்பந்த அடிப்படை மேலோங்கி இருக்கிறது. சுமார் 7 மாநிலங்களை தவிர தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் புதிய ஓய்வூதிய திட்டத்தையே இன்றைக்கு வழங்கி வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதியாக தெரிகிறது. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் புதிய ஓய்வு திட்டத்தில் உள்ள குறைபாடுகள், நன்மைகளை பற்றி தெளிவாக நாங்கள் அரசுக்கு எடுத்துரைத்தும் கூட அரசு ஏனோ பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிக்கிறது மறுக்கிறது. இதன் விளைவு தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, அகில இந்திய அளவிலும் எதிரொலிக்கும் என்பதை இங்கே நாங்கள் ஆழ பதிவிடுகிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, நீங்கள் பல்வேறு துறைகளில் இந்திய நாட்டை மேன்மைப்படுத்தி வருகிறீர்கள். ஆனால் வாக்களித்த நாட்டு மக்களாகிய கீழ்த்தட்டு மக்கள் பயன்பெறுகின்ற வேலைவாய்ப்பினை மட்டும் தனியார் மயம் ஒப்படைக்கின்றீர்கள். ரயில்வே துறை தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி விமான நிலையங்கள், பல்வேறு துறைகள், எல்லா துறைகளிலும் தனியார் மயத்தைத்தான் புகுத்தி வருகிறீர்கள். எனவே நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதை ஆய்வு செய்து 8வது ஊதிய குழு வரவிருக்கிறது. 7வது ஊதிய குழுவிலே டி பிரிவு பணியாளர்களுக்கு 15,700 ரூபாய் தமிழ்நாடும் பிற மாநிலங்கள் 18,000 வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாறுபட்ட நிலை 8வது ஊதிய குழுவில் இருக்கக்கூடாது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு, டி பிரிவு பணியாளர்களுக்கு என்ன சம்பளத்தை அவர்கள் அறிவிக்கின்றார்களோ அதே ஊதியக்குழு சம்பளத்தை அனைத்து மாநிலங்களும் பணிபுரியக்கூடிய டி பிரிவு பணியாளர்களுக்கும் வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பேச்சிலே ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரு வலுவுள்ள இந்தியாவாக வேண்டும், மேட் இன் இந்தியாவாக வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறீர்கள். அதற்கு நாங்கள் செவி கொடுக்கிறோம். ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் டி பிரிவினருக்கு ஒரே சம்பளம் வழங்கப்படுகிறதா? ஒரே அகவிலைப்படி வழங்கப்படுகிறதா? ஒரே மருத்துவப்படி வழங்கப்படுகிறதா? ஒரே வீட்டு வாடகைப்படி வழங்கப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே GST என்ற ஒரு கூட்டமைப்பை வைத்து அனைத்து மாநிலங்களுடைய கருத்தை கேட்டு அதன் அடிப்படையிலேயே அவர்களுக்கு பங்களித்து வருகின்ற இந்த மத்திய அரசு ஏன் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே சம்பளமாக அறிவிக்கக்கூடாது? ஊதிய குழுவில், அந்த ஊதிய குழுவில் கண்டிப்பாக எதிர் வருகின்ற 8வது ஊதிய குழுவில் குறைந்தபட்ச டி பிரிவு பணியாளருடைய சம்பளம் 23,000 ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதை போலவே அகவிலைப்படி மத்திய அரசு வழங்கினால் ஒரு சில மாநிலங்கள் உடனடியாக அதனை அறிவிக்கிறது. ஆனால் பல்வேறு மாநிலங்கள் தாமதமாக அறிவிக்கிற சூழல் இருக்கிறது. இதனையெல்லாம் மாற்றியமைத்து அனைத்து மாநில அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் இந்த செய்தியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் மத்திய அரசு அறிவித்தவுடன் அகவிலைப்படியினை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு இடங்களிலும் மாற்றி மாற்றி இந்த விகிதங்கள் அடிப்படையாக கொண்டிருப்பது சரியான தீர்வாக எங்களால் எண்ண முடியவில்லை. அதுபோல இன்றைக்கு இந்தியா முழுவதும் அங்கன்வாடி, சத்துணவு, ஆஷாதாய், மித்தேமிடை பணியாளர்கள், கொத்துவால் பணியாளர்கள் போன்ற பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள், ஒப்பந்த அடிப்படையிலேயே பணியாற்றுகின்ற பணியாளர்கள், தொகுப்பூதியம் மதிப்பூதியத்திலே பணியாற்றுகின்றவர்கள், சிறப்பு காலமுறை ஊதியத்திலே பணியாற்றுகின்றவர்கள், பொதுவாக நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, பெருமாநகராட்சிகளிலே பணியாற்றுகின்ற அனைத்து தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இந்தியா முழுவதும் இருக்கின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் போன்ற அடிப்படையிலேயே பணியாற்றுகின்றவர்கள் இன்றைக்கு அவர்கள் வாழ்வாதாரம் செழிக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தோமானால் மிக மிக குறைந்த சம்பளத்திலே இன்றைக்கு அவர்கள் பெற்று குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள். ஆக ஒரு குடும்பம் 3 வேளை நல்ல உணவும், பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பினையும், நல்ல உடையினையும், அனைவரும் கொண்டாடுகின்ற பண்டிகையை அவர்களும் கொண்டாடும் அளவிற்கு இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஆக இந்தியா மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களிலும் மேல்நிலை பணியாளர்களுக்கு ஒருவித நன்மையும் அடிப்படை பணியாளர்களுக்கு ஒருவித பாதிப்பையும் உருவாக்கி வருகிறது. இந்த பாதிப்பு விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இல்லையெனில் அகில இந்திய அளவில் எங்களுடைய பிரதான கோரிக்கைகள், அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடிய பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி மாதம் புதுடெல்லியில் உள்ள ராம் லீலா மைதானத்தில் மிகப்பெரிய கோரிக்கை ஆர்ப்பாட்ட தர்ணா நடைபெறும் என்பதையும் நாங்கள் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.